வீட்டை விட்டு துரத்தப்பட்ட கிரிஷ், முத்து அண்டு மனோஜுக்கு இடையே ஏற்பட்ட சண்டை, இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலிருந்து பரபரப்பான ஒரு கதைக்களம் வெளியாகி இருக்குது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ ரோகிணியோட பையன் கிரிஷ் பார்த்தீங்கன்னா இப்போ முத்து அண்ட் மீனாவோட வீட்டில் தான் இருக்கிறாரு. வீட்டில் கிரிஷ் இருக்கிறது எல்லாருக்குமே மகிழ்ச்சி அப்படின்னாலுமே மனோஜ் அண்ட் விஜயாவுக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்கல. இதனால் கிரிஷ் எப்போ வீட்டில் இருந்து வெளியேறுவார் அப்படிங்கிற மாதிரி காத்துட்டு இருந்தாங்க. கிறிஷோட பாட்டி வந்து அவனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தப்பட்ட நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பாட்டியை திடீர்னு காணல. இதனால கிரிஷ் நம்ம வீட்டிலே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் முடிவு செய்கிறாங்க. ஆனால் விஜயாவும் மனோஜும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கல. இதனால மனோஜ் அண்டு முத்துவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டையே வெடிக்குது. இந்த நிலையில கிரிஷ் இந்த வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க யார் யார் அண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறவங்க யார் யார், இந்த மாதிரி ஓட்டெடுப்புமே நடக்குது. இதில் என்ன முடிவு வரப்போகுது அண்ட் கிரிஷ் வீட்டில் இருந்து துரத்தப்படுவாரா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் காத்துட்டு இருந்த நிலையில கிரிஷ் வீட்டிலேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னதுக்கு ஆதரவாக தான் அதிகப்படியான வாக்குகள் வந்துட்டு வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக முத்து கிரிஷ் வீட்டில் இருக்க வச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் ரோகிணி பார்த்தீங்கன்னா கிரிஷ் இங்கே இருக்கிற வரைக்கும் நாம் மாட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கண்டிப்பாக கிறிஷை வந்துட்டு அந்த இடத்துல இருந்து வேற இடம் மாற்றுறதுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.